TNPSC போட்டித் தேர்வு மாணவர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். நாம் இந்த வீடியோவில் மக்களவையின் அதிகாரங்கள் பற்றிய விவரங்களை இப்போது பார்க்கலாம். அதாவது லோக்சபா என்று சொல்லக்கூடிய மக்களவையின் அதிகாரங்கள் பற்றி இப்பொழுது முழுமையாக பார்க்கலாம். அதாவது இந்திய நிர்வாகத்தின் முதுகெலும்பாக கருதப்படுவது நாடாளுமன்றமாகும். இது மக்களவை மற்றும் மாநிலங்களவை என்ற இரண்டு அவைகளை உடையது. இது மக்களவை என்று சொல்லக்கூடிய லோக்சபாவின் அதிகாரங்களை பற்றி இப்போது பார்க்கலாம். மக்களவையானது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு அமைப்பாகும். இது நாட்டின் அரசியல், சமூகம் மற்றும் பொருளாதார நிலையை பிரதிபலிக்கிறது. மிக உயரிய பொறுப்பை கொண்டுள்ள அமைப்பு. மேலும் நாட்டின் ஒட்டுமொத்த மக்களின் பிரதிநிதியாகவும் நடைமுறையில் இது செயல்படுகிறது. மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களால் உருவாக்கப்பட்டது. இதன் உறுப்பினர்கள் மக்களின் பல்வேறு விருப்பங்களின் பிரதிநிதியாக இருக்கிறார்கள். எனவே இது மக்களாட்சி அமைப்பின் மிக உயரிய இடத்தில் உள்ளது. இங்கிருந்துதான் நாட்டின் கொள்கைகள், திட்டங்கள் மற்றும் சட்டங்கள் உருவாகின்றன. அதாவது மக்களவைதான் நாட்டின் கொள்கை மற்றும் திட்டங்கள் போன்ற உருவாக்கத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஒன்றிய பட்டியல் மற்றும் பொது பட்டியலில் உள்ள விவகாரங்கள் குறித்த சட்டங்களை மக்களவை நிறைவேற்றுகிறது. அதாவது மத்திய பட்டியல் என்று சொல்லக்கூடிய ஒன்றிய பட்டியல் மற்றும் பொது பட்டியலில் உள்ள விவரங்கள். அதாவது பொதுப்பட்டியல் என்று சொல்லும்போது மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் பொதுவாக உள்ள விவகாரங்கள் தொடர்பானது தான் பொது பட்டியல் என அழைக்கப்படுகிறது. இந்த இரண்டு பட்டியலில் உள்ள சட்டங்களை மக்களவை நிறைவேற்றுகிறது. மேலும் மக்களவை புதிய சட்டங்களை இயற்றவும் நடைமுறையில் உள்ள சட்டத்தை நீக்கவும் அல்லது அதை திருத்தவும் முடியும். அதாவது நாட்டில் உள்ள நிர்வாக சூழலுக்கு ஏற்ப புதிய சட்டங்களை உருவாக்க மக்களவை அதிகாரம் பெற்றிருக்கிறது. அதே போன்று ஏற்கனவே நடைமுறையில் உள்ள சட்டங்களை நிர்வாக சிக்கல் மற்றும் சூழ்நிலை காரணமாக முழுவதுமாக நீக்கக்கூடிய அதிகாரமும் மக்களவைக்கு உண்டு. அல்லது ஏற்கனவே நடைமுறையில் உள்ள சில சட்டங்களில் திருத்தங்கள் செய்து அதை மீண்டும் நடைமுறைப்படுத்தவும் மக்களவைக்கு அதிகாரம் உண்டு. மக்களவையின் சிறப்பு அதிகாரம் என்னவென்றால், நிதிநிலை அறிக்கை அல்லது பணம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு சட்டத்தையும் அது நிறைவேற்றும் சமயத்தில் அச்சட்டத்தை மாநிலங்களவையால் நிராகரிக்க முடியாது. ஆனால் மாநிலங்களவை அந்த சட்டத்தை 14 நாட்களுக்கு மட்டுமே காலதாமதப்படுத்த முடியும். மேலும் அந்த சட்டத்தில் மாநிலங்களவை ஏதாவது மாற்றம் செய்வதற்கு ஆலோசனை கூறினால் அதை ஏற்றுக்கொள்ளவோ நிராகரிக்கவோ மக்களவைக்கு உரிமை உண்டு. அதாவது மக்களவையால் நிதிநிலை அறிக்கை அல்லது பணம் சம்பந்தப்பட்ட ஒரு சட்டத்தை நிறைவேற்றும் போது அதை மாநிலங்களவை, அதாவது மேலவை என்று சொல்லக்கூடிய ராஜ்யசபாவால் அதை நிராகரிக்க முடியாது. ஆனால் 2 வாரங்கள் மட்டுமே அது காலதாமதப்படுத்த முடியும். அப்படி காலதாமதப்படுத்தி அந்த சட்டத்தில் ஏதாவது மாற்றங்கள் செய்ய வேண்டும் என்று ராஜ்யசபா கூறினால் அந்த பரிந்துரையை மக்களவை ஏற்றுக்கொள்ளலாம் அல்லது முழுவதுமாக நிராகரிக்கலாம். அப்படி எப்படி செய்தாலும் அந்த சட்டமானது மக்களவையால் நிறைவேற்றப்படும். அதற்கடுத்து நாட்டின் பொருளாதாரம் மக்கள் கட்டுப்பாட்டில் இருப்பதை வெளிப்படையாக தெரிவிக்கும் வகையில் அமையும் நிதிநிலை அறிக்கை மற்றும் நிதி அறிக்கையை தயார் செய்வதும் சமர்ப்பிப்பதும் மக்களவையின் சிறப்புரிமைகளில் ஒன்று ஆகும். அதாவது பட்ஜெட் என்று சொல்லக்கூடிய ஆண்டு நிதிநிலை அறிக்கையை தயாரிப்பதும் அதை மக்களுக்கு வெளிப்படையாக தெரிவிப்பதும் மக்களவையினுடைய சிறப்புரிமைகளில் ஒன்றாகும். கேள்விகள் மற்றும் துணை கேள்விகள் எழுப்புதல், முன்வரைவு நிறைவேற்றம் மற்றும் நம்பிக்கையில்லா தீர்மானங்கள் ஆகியவற்றின் மூலம் ஆட்சித்துறையை மக்களவை கட்டுப்படுத்துகிறது. அதாவது மக்களவையில் விவாதங்கள், தீர்மானங்கள் அல்லது நம்பிக்கையில்லா தீர்மானங்கள் போன்ற கோரிக்கைகள் மூலம் ஆட்சித்துறையை மக்களவையானது கட்டுப்படுத்துகிறது. அதற்கடுத்து அரசமைப்பை திருத்தி அமைக்கவும் அவசரகால நிலை பிரகடனத்தை வெளியிடவும் மக்களவை அதிகாரம் பெற்றுள்ளது. அதாவது எமர்ஜென்சி ரூல், குடியரசுத் தலைவர் ஆட்சியை மாநிலங்களில் அமல்படுத்துவதற்கு மக்களவை அதிகாரம் பெற்றிருக்கிறது. ஒரு மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லாத சூழ்நிலையில் அந்த சட்டமன்றமானது கலைக்கப்படும் சமயத்தில் அந்த மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்துவதற்கு மக்களவை அதிகாரம் பெற்றிருக்கிறது. இந்திய நாட்டின் குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் ஆகியோரை தேர்ந்தெடுக்கும் பணியில் மக்களவைதான் முக்கிய பங்கு வகிக்கிறது. அதற்கடுத்து மக்களவை புதிய குழுக்கள் மற்றும் ஆணையங்களை அமைக்கும் அதிகாரத்தையும் பெற்றிருக்கிறது. அதாவது ஏதேனும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சம்பவங்களை பற்றி விசாரிப்பதற்கோ அல்லது புதிதாக ஒரு திட்டங்களை அறிவிப்பதற்கோ சில குழுக்கள் அல்லது கமிஷன்கள் என்று சொல்லக்கூடிய ஆணையத்தை அமைப்பதற்கு மக்களவை தான் அதிகாரம் பெறுகிறது. அவற்றின் அறிக்கைகளை விவாதிப்பதற்கும் ஏதுவாக நாடாளுமன்றத்தின் முன் சமர்ப்பிக்கவும் அவ்வறிக்கைகளை அமல்படுத்துவது தொடர்பாக பரிசீலிக்கவும் மக்களவைக்கு அதிகாரம் உண்டு. அதற்கடுத்து மக்களவை பெரும்பான்மை ஆதரவை கொண்டிருக்கும் பிரதமர் மற்றும் அமைச்சரவை ஆகியோரை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும்.
ஒருவேளை பிரதமர் மக்களவையின் நம்பிக்கையை இழந்தால் மொத்த அரசும் வெளியேற நேரிடும் மற்றும் புதிய தேர்தல்களை சந்திக்க வேண்டும். அதாவது மக்களவை பெரும்பான்மை ஆதரவை கொண்டிருக்கும் பிரதமர் மக்களவையில் உள்ள உறுப்பினர்கள், அதாவது மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் என்று சொல்லக்கூடிய எம்பிக்களினுடைய பெரும்பான்மையான ஆதரவு பிரதமருக்கு இருந்தால் அவர் ஆட்சியானது தொடர்ந்து நீட்டிக்கும். அல்லது ஒருவேளை பிரதமர் மக்களவையின் நம்பிக்கையை இழந்தால் மொத்த அரசும் வெளியேற நேரிடும். அதாவது எம்பிக்கள் பிரதமருக்கு கொடுத்த ஆதரவை வாபஸ் பெற்றுக்கொண்டால் அந்த அரசாங்கமானது கலைக்கப்பட்டுவிடும். அதாவது பிரதமர் உள்ளிட்ட அனைத்து அமைச்சர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் பதவியும் காலியாகிவிடும். எனவே அரசானது கலைக்கப்பட்டுவிடும். அதன் பிறகு புதிய தேர்தல்களை சந்திக்க வேண்டும். இவ்வாறாக மக்களவையானது நாட்டின் நிர்வாகம் மற்றும் கொள்கை உருவாக்கம், திட்டங்கள் செயல்படுத்துதல் போன்ற முக்கியமான விஷயங்களில் ஒரு பொறுப்புமிக்க ஒரு அவையாக இந்த மக்களவை செயல்படுகிறது. இந்த மக்களவையின் அதிகாரங்கள் மற்றும் சிறப்பு அதிகாரங்களில் இருந்து சில கேள்விகள் டிஎன்பிஎஸ்சியில் கேட்கிறார்கள். எனவே மாணவர்கள் திரும்ப திரும்ப கேட்டு ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இதிலிருந்து சில கேள்விகள் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. அடுத்து வரும் வீடியோவில் அடுத்து ஒரு முக்கியமான தலைப்பை பற்றி சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.